GEMINI ELECTRONICS SALES AND SERVICE, Trichy மற்றும் தஞ்சாவூர். KERALA HERBAL TEA உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
ஜென்ம சனி அவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் விடுதலையாகி 2025 பாதசனியாக நகருதுன்னே சொல்லலாம். யாருமே என்னை புரிஞ்சுக்கவே இல்லை, நான் நேர்மையாக தான் இருக்கேன், உண்மையாக தான் இருக்கேன், பாசமாக தான் இருக்கேன், ஆனாலும் என்னதான் எல்லாரும் எதிரியாக பார்க்குறாங்கன்னு நினச்ச கும்பராசிக்காரர்கள் அதிகம். ஆனால் அப்படி இருந்த கஷ்டங்கள் மாறப்போகுது. இந்த 5 வருஷத்துல எதெல்லாம் இழந்தாங்களோ அதை உடனடியாக விரைந்து தீர்க்கக்கூடியதாக இருக்கும். அது பணமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும். யார் மேலேயும் அதீத அன்பு வேணாம், அதீத பாசம் வேணாம், அதீத காதல் வேணாம், அதீத பற்று வேணாம். அப்படி வச்சிங்கன்னா ஆறாத வடுவாக அது மாறும். ஆணாக இருந்தால் பெண்கள்கிட்ட. ஸோ மனசை ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. எண்ணங்கள் தடுமாறும், சிந்தனைகள் தடுமாறும், மாணவர்களுக்கே சேர்த்து.
2025ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கான பலாபலன் அப்படிங்கிறது எப்படி அமைய போகுது?
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த 2025வது வருஷத்தில் எந்த ராசிக்காரர்கள் எதிர்பார்த்தாங்களோ இல்லையா, அவங்களும் எதிர்பார்த்து காத்திருந்தது அதிகம். ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்தே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் பல்வேறு சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் அழுத்தங்களையும் தான் அவங்க அனுபவிச்சுட்டே வந்தாங்க. ஸோ குருவும் சாதகம் இல்லாத ஒரு தன்மை, லைக் எ டிராவலர் மாதிரி வாழ்க்கை போச்சு. வாழ்க்கை மட்டும் போகலை, எண்ணங்களும் ஒரு நிலையான எண்ணமே இல்லை. எதை முடிவு பண்ணுறது, எதை செய்யறது, எதை பண்ணால் நமக்கு ஜெயிக்க முடியுன்ற எண்ணம் இல்லாமலே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ இந்த 2025வது வருஷமாவது எங்களுக்கு ஒரு பலன் தருமான்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நல்ல வருஷமாக இறைவனுடைய அருளோடு இந்த வருஷம் அமையப்போகுது. அதில் குறிப்பாக பார்க்கும் பொழுது பார்த்தா ஜென்ம சனி அவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் விடுதலையாகி 2025 பாத சனியாக நகருதுன்னே சொல்லலாம். சனி ஒரு பக்கம் ஏழரை நாட்டு சனி தொடர்ந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு முக்கியமான விஷயம் 5வது இடத்துக்கு குரு போகிறார் மே மாசத்துக்கு பிறகு. இப்போ 5ல குரு வரும் பட்சத்தில் குருவினுடைய பூரண பலன் கிடைக்கும் போது ஏழரை நாட்டு சனியினுடைய தாக்கம் அவர்களுக்கு குறையும். எதெல்லாம் இழந்தாங்களோ அதையெல்லாம் திரும்ப பெறுவார்கள். மே மாதத்திற்கு பிறகு அவர்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றி அடையும். மனசளவில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாயிடும். மனநோயாளி மாதிரி இருந்தாங்க கடந்த ஒரு 2.5 வருஷமாவே. ஜென்ம சனி எப்போ ஆரம்பிச்சதோ உடம்புல பிரச்சனை, மனசுல பிரச்சனை, தேவையில்லாத நெருக்கடி, ஊர்ல போறதெல்லாம் நான் கூட்டி என் மடியில ஏற்றி வச்சுக்கிட்டு தேவையில்லாத சிக்கல்களை மாட்டான்னு சொல்லுவாங்க. நீங்க கேட்டு பார்த்தா தெரியும், கும்பராசிக்காரர்கள் தனக்காக வருத்தப்பட்டதை தவிர அடுத்தவங்களுக்காக தான் போராடினாங்க. உயர்ந்த சிந்தனை இருக்கும், உயர்வான லட்சியம் இருக்கும், உயர்ந்த எண்ணத்தோடு இருப்பார்கள் அவர்கள். கோபுர கலசம் கையெழுத்து வணங்குபவர்கள் அத்தனை பேரையும் வாழ வைப்பாங்க. ஆனால் அவங்க அதே இடத்துல நின்று மழையிலையும் வெயிலையும் நின்று காஞ்சு போயிடுவாங்க. அதே மாதிரி தான் அவங்க வாழ்க்கையும் இருந்தது. நான் ஆரம்பித்து வச்சேன் சூப்பராக இருக்குது, நான் கைட் பண்ணி வச்சா ரொம்ப நல்லா இருக்காங்க, என்னால் இந்த விஷயங்கள் நடந்ததுன்னு சொல்லலாமே தவிர அவர்களுக்குன்னு ஒரு சில முடிவுகளை எடுத்தார்கள் என்றால் அந்த முடிவுகளில் 1000 தடைகள் இருந்தது, 1 2 இல்லை. அப்படிப்பட்ட தடை எல்லாமே மாறுது. கிட்டத்தட்ட அவங்களுடைய ஜாதகப்படி 12 வருடத்திற்கு பிறகு 5வது இடத்துல குரு வரார்.
அந்த 5வது இடத்துல குரு வரும் பொழுது அது ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அவர்கள் செய்து வைத்திருந்த புண்ணிய பலன்கள் அத்தனையுமே நல்ல பலன்களாக மாறும். நிறைய பேர் கும்பராசியில பிறந்து வருத்தப்பட்டாங்க கடந்த காலத்துல. சார், சாமி கும்பிடுறோம், கோயிலுக்கு போறோம், விளக்கேத்துறோம், எல்லா பூஜையும் பண்றோம், எதுவுமே நடக்கவே இல்லை சார், எங்களுக்கு கடவுள் இன்னும் கஷ்டத்தை தானே கொடுக்குறாரு அப்படின்னு புலம்புனவங்க அதிகம் பேர் உண்டு. பட் கவலை கொள்ளாதீர்கள். நீங்கள் யாரெல்லாம் இறைவனை மனதார வழிபட்டீங்களோ, இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து கஷ்டத்தோடும் போராட்டத்தோடும் பிரச்சனையோடும் அனுபவிச்சிங்களோ, மே மாசத்துல 5ல குரு வந்ததுல இருந்து நீங்கள் செய்த அத்தனை புண்ணிய பலன்களும் உங்களுக்கு வேலை செய்யும். அப்ப குறிப்பா குடும்ப வாழ்க்கையில இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே தீரும். ஒரு காம்ப்ளெக்ஸான நேரம். ஏன்னா ராசிக்கு 2ல ராகு, 8ல கேது. குடும்பத்திலே சஞ்சலம், குழப்பம், பிரச்சனை, சிக்கல். நல்லதை பேசினாலும் நான் தான் எதிரி, யாருமே என்னை புரிஞ்சுக்கவே இல்லை, நான் நேர்மையாக தான் இருக்கேன், உண்மையாக தான் இருக்கேன், பாசமாக தான் இருக்கேன், ஆனாலும் என்னதான் எல்லாரும் எதிரியா பாக்குறாங்கன்னு நினைச்ச கும்பராசிக்காரர்கள் அதிகம். ஆனா அப்படி இருந்த கஷ்டங்கள் மாறப்போகுது. உங்களை உதாசீனப்படுத்தினவர்கள் உங்களை தேடி வருவார்கள். ச்சே, நல்ல புள்ள, அந்த புள்ளைய போய் நம்ம தப்பா நினைச்சிட்டோமே, நல்ல மனுஷன் அந்த ஆளை போய் நம்ம குறை சொல்லிட்டோமே, அண்ணனை கூப்பிட்டு முதல்ல உட்கார வைங்க முன்னாடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலத்தை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ வாக்குல இருந்த தடுமாற்றங்கள் சரியாகும். வார்த்தையை கொடுத்து காப்பாற்ற முடியலன்னு நினைச்சு வருத்தப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு வாக்குல பலம் சேரும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய தடையாவே இருந்துட்டு இருக்குதுங்க. பணமே இந்த மாதிரிலாம் நாங்கள் கஷ்டப்பட்டதே இல்லை, இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சது இந்த 5 வருஷம் எங்களை அப்படியே பாடா படுத்துருச்சு அப்படின்னு நினைச்சவங்கெல்லாம் இனிமேல் கடவுள் புண்ணியத்துல பண வரவுகளை பார்க்கக்கூடிய சூழல்களை நோக்கி ஓடுவார்கள். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல பலன்களை, கல்வியில முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்துல நிம்மதியே இல்லாம தான் வாழ்ந்தாங்க கும்பராசி. பேருக்கு புருஷன் பொண்டாட்டி, ஊருக்கு புருஷன் பொண்டாட்டி, கௌரவத்துக்கு புருஷன் பொண்டாட்டி. ஏன்னா 2ல ராகு, 8ல கேது. இது இல்லாத ஜென்மத்துல சனி 7ஆம் இடத்தை சனி பார்க்குது. அப்ப எதுலையுமே நிம்மதி இல்லை, வீட்லயும் நிம்மதி இல்லை, தொழிலையும் நிம்மதி இல்லை, நம்ம யார்ட்டையாவது நம்பி பேசினாலும் அதுலயும் பிரச்சனை. அப்ப எந்த காரியத்தை தொடங்கினாலும் நமக்கு ஒரு தடையாகவும் உறவு முறைகளுக்குள்ளும் பல சிக்கல்கள் இருந்தது. வெளியில சொல்ல முடியல, அவங்க மனசாட்சிக்கு தெரியும். நம்பியே யார்ட்டையாவது பேசினா கூட அது அவங்களுக்கு ஏமாற்றமாகவும் துரோகமாகவும் தான் இருந்தது கும்பராசிக்கு. அப்ப அப்படிப்பட்ட வழிகள் தீரும். பட்ட ஏமாற்றத்துக்கும் வழிகளுக்கு எல்லாத்துக்கும் மீண்டெழுந்து கடவுள் புண்ணியத்துல குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம், நிம்மதி, அமைதி, ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த தம்பதிகள் சேர்ந்து வாழ்வாங்க. பொண்டாட்டி புரிஞ்சுக்கலன்னா புரிஞ்சுப்பாங்க, மனைவி புரிஞ்சுக்கலன்னா புரிஞ்சு சேர்ந்து வந்து வாழ்வாங்க, கணவனே புரிஞ்சுக்கலன்னா அவர் வந்து சேருவார். அப்ப இது எல்லாமே நல்ல பலன்களை தருது. குறிப்பா பார்க்கும்பொழுது புதிய தன்னம்பிக்கை, தைரியம் வருது. ஜென்ம சனி விலகிறதுனால புதுவிதமான முயற்சிகளை துணிவோட செயல்படுத்துவாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க பண்ணணும்னு நினைச்சு வெயிட்டிங்ல இருந்த பீரியட்ஸ் எல்லாம் தடாலடியா பட்டு பட்டுன்னு நடத்தி முடிச்சு இந்த 5 வருஷம் இருந்த லேக சரி பண்ணுவாங்க 2025ல. இந்த 5 வருஷத்துல எதெல்லாம் இழந்தாங்களோ அதை உடனடியாக விரைந்து தீர்க்கக்கூடியதா இருக்கும். அது பணமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உடல் ஆரோக்கியமா இருக்கட்டும், அல்லது வீடு சார்ந்த விஷயங்கள்ல எடுக்கக்கூடிய முயற்சிகளா இருக்கட்டும், நல்ல காரியம் தொடங்கணும்னு நினைச்சு இந்த 5 வருஷமா ஃபெயிலியர்ல இருந்ததெல்லாம் முருகன் புண்ணியத்தில் நல்லபடியாக அவங்க பண்ணக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி குறிப்பா புத்தர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்த கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கடவுள் கொடுப்பார்.
கடன் சுமையில மாட்டிக்கிட்டு தவிக்கிறோம், அல்லது ஒரு பெரிய கோர்ட்டு கேஸ் நடந்துகிட்டே இருக்கு, அல்லது பேங்க் லோன்ல மாட்டிக்கிட்டோம், அல்லது எதிர்பார்த்த பணம் வராம தடைவிட்டு நிக்குது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான விஷயங்களை பெற்றுத்தரும். தீர்ப்பு ஏதாவது பெண்டிங்ல இருந்தா சாதகமா வரும். கடன் தீர்க்க முடியாம இருந்துச்சுன்னா அந்த கடன் தானா அடையக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும். அல்லது கொடுக்கல் வாங்கல இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே தீரக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும். குறிப்பா பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜாதகப்படி திருமண தடையிலிருந்து கும்பராசிக்காரர்களுக்கு கல்யாணம் நடக்கும் மெயினா. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜென்ம சனி 7வது இடத்தை பார்த்தாரு. ராகு கேதுவும் சர்ப்பதோஷமா அவங்களுக்கு கல்யாண வாழ்க்கையை தடை பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அப்ப அவங்களுக்கெல்லாம் மனசுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை அமையும். காதலர்களுக்குள்ள இருந்து வந்த பிரச்சனை சரியாகும். புரிதல் இல்லாத பிரிஞ்சு வாழ்ந்த தம்பதியர்கள் ஒன்று சேரக்கூடிய சூழல்களை கடவுள் புண்ணியத்துல கொடுப்பாரு. கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும். மூன்றாவது நபர்களை தயவு கூர்ந்து நம்பாதீங்க கும்பராசி. அதை மட்டும்தான் ஒரு அன்பான வேண்டுகோள். அடுத்த 1.5 வருஷத்துக்கும் யார் மேலேயும் அதீத அன்பு வேணாம், அதீத பாசம் வேணாம், அதீத காதல் வேணாம், அதீத பற்று வேணாம். அப்படி வச்சிங்கன்னா ஆறாத வடுவாக அது மாறும். ஆணா இருந்தால் பெண்கள்கிட்ட தயவு செஞ்சு ஜாகிரதையா இருங்க, பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட தயவு கூர்ந்து ஜாகிரதையா இருங்க. இப்போ தெரியாது, 1.5 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் இந்த வீடியோ திரும்ப பார்த்தீங்கன்னா கூட அதால் ஏற்பட்ட அதிர்வுகள் உங்களால் தாங்கிக்க முடியாது. அதில் மட்டும் தயவு கூர்ந்து நிதானத்தோடு செயல்படணுன்றது தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பூர்வ புண்ணியம், பூர்வீகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் சாதகமாக இருக்கும். அதே மாதிரி புதிய வேலை ஏதாவது கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ப்ரமோஷனை எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். பண தட்டுப்பாடுகளை நீங்கி ஒரு பெரிய ஜாக்பாட் இந்த வருஷம் கும்பராசிக்காரர்களுக்கு கடவுள் அருளோடு பாத சனி கொடுக்கும். இதுக்கு முன்னாடி ஜென்ம சனியும் சிரசு சனியும் தடுத்து வைத்திருந்த பணவரவுகளை பாத சனி அவர்களுக்கு அள்ளி வழங்கக்கூடிய காலத்தை அவர்கள் கண்கூட பார்க்கலாம். தெய்வ வழிபாடு, தூரதேச பிரயாணம், வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சவங்களுடைய கனவுகள் பலிதமாக மாறும். வெளிநாட்டில் தங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், சொந்த ஊரை விட்டு சொந்த நாட்டை விட்டுன்னு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அந்த வேற்று மொழி பேசக்கூடியவர்களால் ஆதாயம் கிடைக்கும். அந்த இடத்துல செட்டில்ட் ஆகலாமான்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. அவர்கள் அத்தனை பேருமே செட்டில்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிஆரே கிடைக்கும் பல பேர்த்துக்கு. அப்போ இது எல்லாத்தையும் தாண்டி தெய்வ வழிபாட்டில் இருந்த தடைகள் மாறும். விரும்பிய கோவிலுக்கு போவாங்க. குலதெய்வ வழிபாடு அவங்க நிறைவாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த 5 வருடத்தில் இருந்து வந்த அத்தனை அழுத்தங்களும் 2025ல இருந்து பகலவனை கண்ட பனி போல மாறிடும். இனிமேல் எடுக்கக்கூடிய முயற்சி அவங்களுக்கு வெற்றி தான். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு தொய்வுன்றதே இல்லை. அடுத்தடுத்த படி மேலே தான் போறமே தவிர கீழே இறங்கக்கூடியது இல்லை. மேபி நீங்கள் உயரம், உங்களுடைய உயரமும் எண்ணமும் எப்பவுமே கும்பராசிக்கு பெருசா இருக்கிறதுனால உங்களுடைய கோலை அடையிறதுக்கு தாமதமாகுமே தவிர உங்கள் இலக்கை நீங்கள் நிச்சயமாக அடைந்தே தீருவீர்கள். அதற்குரிய ஒரு நிச்சயமான விதையாக இந்த 2025வது வருஷம் கும்பராசிக்கு அமைந்தே தீரும்னே சொல்லலாம். ஸோ பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். உடல் அளவிலும் மனதளவிலும் மிகப்பெரிய தெம்பையும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்து ஒரு புது மனுஷனா உங்களை இந்த வருஷம் கண்டிப்பாக கொண்டு போயே சேர்க்கும்.
நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்களெல்லாம் இந்த ஆண்டு முழுவதும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னா என்னென்ன விஷயங்கள கவனமா இருக்கணும்?
கும்பராசிக்காரர்களுக்கு 2ல இருந்த ராகு ஜென்மத்துல வராங்க, அஷ்டமத்துல இருந்த கேது 7வது இடத்துக்கு வராங்க. ராகு கேது கோச்சார் அடிப்படையில ராசியிலையும் 7லையும் இருக்கிறது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும்னு நம்ம படிச்சிருப்போம். நாகதோஷம் ஒரு ஜாதகத்துல இருந்துச்சுன்னா ஒன்று திருமண தடையை தரும், அப்படி இல்லைன்னா திருமணம் ஆனவருடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சில சஞ்சலத்தை ஏற்படுத்தும். நான் ரொம்ப ரொம்ப அழுத்தமா சொல்லியிருப்பேன் பலன் சொல்லும் போதே, பெண்கள் சார்ந்த விஷயத்துல ஆண்களும் ஆண்கள் சார்ந்த விஷயத்துல பெண்களும் தயவு கூர்ந்து ஜாகிரதையா இருங்கன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா இந்த காலகட்டங்களில் நம்பிக்கை துரோகம் வரும், ஏமாற்றம் வரும், இழப்பு வரும், உறவு முறைக்குள்ள சிக்கல் வரும், ரிலேஷன்ஷிப்பில் தேவையில்லாத பிரேக்கப் வரும், அது இல்லாமல் தேவையில்லாத கெட்ட பேர் வரும், சொல்லு வரும், பழி வரும். இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தப்பு பண்ணி தான் வரணும்னு இல்லை, பனைமரத்துங்க நின்று பால் குடித்தாலும் கல்லை தான் குடிச்சான்னு ஒரு பேர் வர மாதிரி நீங்கள் தவறே செய்யவில்லை என்றாலும் அந்த தவறுக்கு உங்களுக்கு மீது தேவையில்லாத விமர்சனம் வைக்கப்படும். தயவு கூர்ந்து அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 2ல சனி வரார் பாத சனியா, வாக்கு கொடுக்கறதுல கவனம், பேசுகிற வார்த்தைகளில் நிதானம், அடுத்தவங்களே தவறாக பேசினா கூட நம்மளை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து நிதானத்தோடு அவர்களுக்கு பக்குவத்தோடு புரிய வைத்தாலே போதும், இந்த வருடம் பொற்காலமான வருடமாக அமையும்.
நிச்சயமாக எந்த தொழில் சார்ந்தவர்களுக்கு வந்து இந்த வருடம் அப்படிங்கிறது சிறப்பாக அமையும்? எந்த தொழில் தொடங்கலாம்?
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில்முறை சார்ந்த விஷயமா பார்க்கும் பொழுது 4ஆம் அதிபதி அவருடைய ஸ்தானத்துக்கு தொழில் ஸ்தானாதிபதி, கும்பத்துக்கு அதிபதி சுக்கிரனோட வீடு, பூராட நட்சத்திரம் சுக்கிரனில் வர்றதுனால திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல பீரியடாக இந்த பீரியட் இருக்கும். அதில் தொழில் சார்ந்த விஷயங்களில் புதிய ஒப்பந்தங்கள் நிறைய கையெழுத்தாகும். ஊடகத்துறை, மீடியா லைனில் இருக்கிறவங்க, அந்த டிஜிட்டல் மீடியாவில் இருக்கிறவங்க, யூடியூபர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பீரியடாக இந்த காலகட்டம் இருக்கும். அவர்கள் புதிய முயற்சிகள் எல்லாமும் வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும். 10ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றதுனால கும்பராசிக்காரர்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக யாராவது பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அது அவங்களுக்கு நல்ல ஒரு பீக்கில் இருக்கும். விவசாயம் சார்ந்து ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல வருஷமாக 2025 அமையும்.
நிச்சயமாக அடுத்து வந்து மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 கும்பராசிக்குள்ள இருக்கிறவர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க இருக்கு?
மாணவர்கள் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படக்கூடிய வருடம் தான் 2025. ஏன்னா ஜென்மத்தில் வரக்கூடிய ராகுவும் வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியும் கண்டிப்பாக உங்களுடைய உடல் அளவிலும் கல்வியிலையும் மந்தத்தன்மையை தரும். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் ரொம்ப ஃபோக்கஸ்டாக நீங்கள் படிக்கணும். 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய வீட்டுக்குடையவர் குரு உங்களுக்கு நல்ல சாதகமாக அஞ்சல் இருக்கிறதுனால முயற்சிகள் வெற்றி அடையும். இருந்தாலும் தடைகளை தாண்டி வெற்றி பெறணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா 100 மதிப்பெண்களுக்கு நம்ம படித்தாதான் 60 மார்க் எடுக்கக்கூடியதுன்னும் பொழுது நீங்கள் 200 மதிப்பெண்களுக்கு பெரும் படிக்கணும்னு சொல்லுவேன் நான். ஸோ அப்படி படிக்கும்போது நீங்கள் 90 மார்க் எடுத்து முதல்நிலை மாணவர்களாக தேர்ச்சி பெற முடியும். ஸோ மனசை ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. எண்ணங்கள் தடுமாறும், சிந்தனைகள் தடுமாறும். மாணவர்களுக்கே சேர்த்து சரியில்லாத விஷயங்களுக்குள்ள நீங்கள் போக வேணாம். சரியான பாதைகள் எதுன்னு சொல்லி வகுத்து நீங்கள் நல்ல சிந்தனையோடு போனால் இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வருஷமாகவே அமையும். இருந்தாலும் 1000 ஆறுதல் சொன்னாலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இந்த வருஷம் தேவைப்படுது. கூடுதலான எஃபோர்ட் நீங்கள் எடுத்து தான் தீரணும். அப்படி எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பீக் இருக்குது. இப்போ லேகிங்கில் இருக்கேன் சார், எக்ஸாம் எழுதி எனக்கு சில விஷயங்களை தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு நினைக்கிற கும்பராசிக்காரர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு கடவுள் புண்ணியத்தில் நல்ல பலன்கள் வரும். கல்வியில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். கவலையே பட வேணாம்.
நிச்சயமாக. அடுத்து வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் 2025 கும்பராசி பெண்களுக்கான இந்த பலாபலன்கள் அப்படிங்கிறது என்ன மாதிரி அமையுது வருட பலன்களாக?
கும்பராசியில பிறந்த பெண் பிள்ளைகள் நிறைய பேர் சுய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வருடமாக 2025வது வருஷம் இருக்கும். இதுக்கு முன்னாடி அவங்க திட்டமிட்டு இந்த 5 வருஷமா திட்டமிட்டுட்டே இருப்பாங்க. கும்பராசியில பிறந்து இன்னைக்கு பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம், தோ பண்ணலான்னு கேட்டு அவங்க கூட இருந்தவங்க அவங்க ஐடியாவை கேட்டு நிறைய தொழில் பண்ணிடுவாங்க. அப்படி இருந்த பிள்ளைங்க எல்லாத்துக்குமே கடவுள் புண்ணியத்தில் அற்புதமாக தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த தொழிலையும் மிகப்பெரிய வெற்றியையும் கும்பராசிக்காரர்கள் அடைவார்கள். நான் தனியாக ஆஃபீஸ் போடணும்னு நினைக்கிறேன், எனக்குன்னு தனியாக ஒரு செக்ரட்டரி வைக்கணும்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க வளர்ந்துருவாங்க. தனியாக போன நபர்கள் தன்னை சுற்றி ஒரு 10 பேரோடு நகரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். ஒரு கடை தொடங்கி இருந்தாங்கன்னா 10 பிரான்ச்சஸ் அவங்க இந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணி பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு பீக்கான பீரியடாக பெண் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக அமையும். சுய தொழில்களில் தன்னம்பிக்கையோடு துணிவோடு செயல்படுத்தக்கூடிய ஒரு காலம். மே மாதத்திற்கு பிறகு அவர்கள் தொடங்கக்கூடிய தொழில் மிகப்பெரிய வெற்றியை நோக்கக்கூடியதாக கண்டிப்பாகவே இருக்கும். ஸோ அதே மாதிரி திருமணம் ஆகாத பிள்ளைங்க கும்பராசியில பொம்பளை புள்ள இருந்தாங்கன்னா, வயது முதிர்ந்த திருமணத்திற்கு காத்திருந்தவர்கள் 30 வயசு தாண்டிடுச்சு, பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் கூடி வரலன்னு வருத்தப்பட்டாங்கன்னா நிச்சயமாக அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் கூடி வரும். அல்லது மறுமணத்தை எதிர்பார்த்து காத்திருக்குங்க, பிள்ளையை கட்டி கொடுத்து வாழாம வந்துருச்சு, அடுத்து ஒரு வாழ்க்கை அமையுமான்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக மனசுக்கு பிடிச்ச நல்ல வரன் அமையும். அந்த வாழ்க்கையில அவங்க சூப்பராக இருப்பாங்க. ஸோ ஒட்டுமொத்தத்தில் பெண் பிள்ளைகளுக்கு கும்பராசியில பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல வருடமாக இந்த வருடம் நிச்சயமாக அமையும். அந்த வருஷத்தை அவங்க நல்லபடியாக பயன்படுத்திக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன்.
நிச்சயமாக. அடுத்து வந்து கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு அல்லது பரிகாரம் அப்படின்னு சொன்னா எந்த வகையான வழிபாடை வந்து இந்த வருஷத்துக்கு அவங்க பண்ணா நல்லதா இருக்கும், என்ன பரிகாரங்கள் செய்யலாம்?
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உக்கரமான தெய்வ வழிபாடுகளை செய்யணும். ராசியில ராகு வர்றதுனால, ராகு என்பது சர்ப்ப கிரகம். ஸோ கழுத்து அம்மன் யாராக இருந்தாலும் சரிதான், ஒரு நாகம்மன் கோயில் போயிட்டு வழிபடலாம். அல்லது உக்கரமா லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை தரும். ஒரு காளிகாம்பாள் கோயில் ஏதாவது பக்கத்தில் இருந்துச்சுன்னா அந்த தெய்வத்தை போய் வழிபடலாம். அல்லது ஒரு பிரத்யங்கரா சாமியை போய் கும்பிடலாம். அல்லது ஒரு வாராகி அம்மனை வழிபடலாம். இதை வழிபடும் போது அந்த ராகுவால் ஏற்படக்கூடிய தாக்கம் அவர்களுக்கு விலகும்னு சொல்லலாம். அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் 2025வது வருஷத்தை பூரணமான வருடமாக மாற்றணும்னு சொன்னால் பௌர்ணமி வழிபாடு இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் தரக்கூடியதாக இருக்கும்.
பக்கத்தில் இருக்கக்கூடிய புராதன சிவன் கோவில் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய நவகிரகத்தை வழிபட்டுட்டு அந்த கோவிலை ஒரு 3 முறை வலம் வந்தாலே போதும். முடிந்தால் திருவண்ணாமலைக்கு செல்லலாம். அண்ணாமலையாரை வலம் வந்தால் 1000 அற்புதங்களை அவர்கள் கண்கூட பார்க்க முடியும். அப்படி முடியாதவர்கள் அந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய புராதன சிவன் கோயில் எதுவாக இருந்தாலும் அந்த ஆலயத்தை ஒரு 3 முறையோ அல்லது 9 முறையோ வலம் வரும் பொழுது, எதற்காக இதை குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால், ராசியில் சந்திரன்ல வந்து ராகு படியும் போது சந்திர கிரகண தோஷம் ஏற்படும். அப்படி இருந்துச்சுன்னா உடல் ரீதியாக ஊனம் வரும், மன ரீதியாக ஊனம் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஊனத்தை தவிர்ப்பதற்கு, எண்ணம் தெளிவடைவதற்கும் சிந்தனை தெளிவடைவதற்கும் நேரடியாக சந்திரனுடைய ஆற்றலை நாம் உள்வாங்கும் பொழுது நம்மளுடைய உடலும் மனமும் சுத்தமாகும். அப்போ அந்த பௌர்ணமி நாளில் முழு நிலவு நம்ம மேல படும்போது அதோட ஆக்ஷான சக்தியை நம்ம உள்ள கிரகிக்கும் போது நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். ஸோ அப்போ அந்த வழிபாடை செஞ்சால் அவங்களுக்கு ப்ராக்டிக்கலி மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். நேரம் இருந்தால் நிலாவோடு அவர்கள் பேசலாம். 2 நிமிஷம் மனசார பேசுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு எது தேவையோ அந்த சந்திரனோடு நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு உட்கார்ந்து வழிபடுங்க. சத்தியமாக நீங்கள் கேட்குறத அவர் கொடுப்பார்.
நிச்சயமாக. அதாவது கும்பராசிக்காரர்களுக்கான 2025ஆம் ஆண்டுக்கான பலாபலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம்.
GEMINI ELECTRONICS sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர். KERALA HERBAL TEA உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.